ஆஹா, என் தலைவன் வந்துட்டார்யா, கம்பேக் கொடுத்துட்டார்யா, அடியா விசில அப்படின்னு எந்த ஒரு வீடியோவை பார்த்த நிறைய ரசிகர்கள் பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம், அப்படி hardhik pandya அவர்கள் ஒரு கம்பேக் கொடுக்க போறாரே அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி தான் சோசியல் மீடியால பெரிதளவு பேசிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்றத நாம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த IPL சீசன்ல மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய கேப்டனா இருந்த ரோஹித் சர்மா அவர்களை கேப்டன்சி பதவியிலிருந்து விலக்கிட்டு அந்த இடத்துக்கு hardhik pandyaவை கொண்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் hardhik pandya அவர்களுடைய தலைமையில தான் இந்த IPL சீசன்ல மும்பை இந்தியன்ஸ் டீம் விளையாட போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா hardhik pandya அவர்கள் சில விபத்துகள் காரணமாக அவருக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட்ல போயிட்டு இருந்ததுனால அவர் இந்த IPL சீசன்ல விளையாட மாட்டாரு அப்படின்ற மாதிரி தகவலும் சோசியல் மீடியால நிறைய பேர் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அப்படிதான் இது எதுவுமே கிடையாது, வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி hardhik pandya அவர்கள் ஒரு கம்பேக் கொடுக்குற மாதிரியான ஒரு வீடியோவை அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவிட்டிருக்காரு. அந்த ஒரு வீடியோ காட்சிகள்ல பார்த்தீங்கன்னா அவர் பயங்கரமான ஒர்க் அவுட் பண்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் ஆஹா என் தலைவா வந்துட்டாரியா, அவர் பாருங்க ஒரு கம்பேக் கொடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி பயங்கரமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த IPL சீசன்ல மும்பை இந்தியன்ஸினுடைய கேப்டனாகவும் இவர் தான் விளையாட போறாரு, கண்டிப்பா விளையாடுவாரு அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.